அனைவருக்கும் வணக்கம். நமது யூடியூப் தளத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில கொள்கை வினக்கு அணி தலைவர் ஐயா வியனரசு அவர்களிடம் ஒரு சிறப்பு நேர்காணல் இப்போ நம்ம தொடர போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி, வாழ்த்துக்கள்.
எப்படி ஐயா, நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்க, மகிழ்ச்சி.
ஐயா கூட நீண்ட நாட்களாக ஐயாவுக்கு பக்க பலமாக இருக்கிறதுல நீங்கள் ஒரு நபராகவே இருந்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இந்த காலகட்டம் இப்போ இருக்க சூழ்நிலை பாட்டாளி மக்கள் கட்சியை பிரிஞ்சு கிடக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் அதை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்க? பிரிஞ்சு கிடக்குதா இல்லை பாட்டாளி மக்கள் கட்சி தைலாபுரத்தில் தான் இருக்குதா? பல இளைஞர்கள் பொதுமக்களின் கேள்விகளாக இருக்குது. என்ன போல இளைஞர்களின் கேள்வியாக இருக்குது.
தம்பி, நீங்கள் வந்து ஒரு இளைஞர், பிரிந்து கிடக்குது என்று சொல்லுகிறார்கள்னு தான் சொன்னீங்க. பிரிஞ்சு கிடக்குங்கிற சொல்ல நீங்கள் பயன்படுத்தலை.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
அப்படி ஒரு தோற்றம் இருக்குது.
ம்
குறிப்பாக நம்முடைய மருத்துவர் சின்னையா, நான் சின்னையான்னு சொல்லுவேன், அவருக்குரிய மரியாதை நம்ம கொடுக்கணும்.
ம் கண்டிப்பாக.
அவரை தவிர வேறு எவர் அவருடைய இடத்துல இருந்திருந்தாலும் நிலைமை வேறு இல்லையா?
கண்டிப்பாக.
இப்போ மருத்துவர் சின்னையா வந்து நம்முடைய சமூக நீதி சமநீதி காவலர், தமிழின போராளி, மருத்துவர் ஐயா, நமக்கு ஒரே தலைவர், உன்னத தலைவர், ஒப்பில்லா தலைவர் இல்லையா?
ஆமாம். கண்டிப்பாக.
நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல வேண்டுமானால், தமிழ்நாடு 2 புரட்சிகளை சந்தித்தது.
ம் ம்
ஒன்று 1965 மொழி புரட்சி, இந்திக்கு எதிரான மொழி புரட்சி. அப்போ வெளி தோற்றத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மொழி புரட்சிக்கு பின்னால் இருக்கிறது அல்லது தலைமை ஏற்கிறது என்று ஒரு வெளி தோற்றம் இருந்தது. ஆனால் அன்றைய திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மறைந்த அறிஞர் அண்ணா அவர்கள் இந்த மொழி போராட்டத்திற்கும் எங்களுக்கும், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டார். அறிக்கை கொடுத்துட்டார் வெளிப்படையாக.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு அடக்குமுறை, ஒடுக்குமுறை. ஆமாம், துணை பாதுகாப்பு படையே வந்தது.
ஆ
400க்கும் மேற்பட்ட மானத்தமிழ் மறவர்கள் மாண்டு மடிந்தார்கள் அன்னை தமிழ் காக்க. ஆனால் அந்த புரட்சிக்கு தலைமை யார் என்று தெரியாது.
தெரியாம.
குறிப்பாக உங்களை போன்ற இளைஞர்கள், மாணவர்கள், அவர்களுக்கு பின்னால மூத்த தமிழ் அறிஞர்கள், தமிழ் பேராசிரியர்கள், புலவர் பெருமக்கள் இருந்தாங்க.
ஆமாம்.
பேரை சொன்னால் நிறைய பேர் சொல்ல வேண்டியது.
ம்
ஆனால் 1980லிருந்து 87 வரை தமிழ்நாட்டில் இன்றைக்கு 8 கோடி மக்கள் இருக்கிறார்.
ம்
ஆனால் ஒரு பெரும் கொண்ட ஒற்றை சமூகம்னா வன்னியர்குல தமிழ் மக்கள் தான். குறிப்பாக வட மாவட்டங்களில் ஒரு 12 மாவட்டங்கள் நீக்கமற நிறைந்திருக்கிறாங்க. இன்றைய கணக்குப்படி பார்த்தா 2 கோடி பேர் என்று ஒரு குத்து மதிப்பாக சொல்லலாம்.
இந்த மக்களுக்கான கல்வி, வேலைவாய்ப்பு, அதாவது சமூக நீதி. இந்த நாடு என்ன நாடு? தமிழ்நாடு சமூக நீதியின் பிறப்பிடம்னு சொல்லப்படுது.
சமூக நீதி
தந்தை பெரியார் பிறந்த மண் என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் வன்னியர் சங்கமே உண்மையான சமூக நீதி நாடாக இருந்திருந்தால் வன்னியர் சங்கமே தேவையில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி தேவையில்லை, நம்ம அமைப்பு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகளும் தேவையில்லை, புதிய தமிழகம் தேவையில்லை, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேவையில்லை, இல்லையா?
தேவையில்லை. எந்த அமைப்பு விடுதலை தேவையில்லை, தேவையில்லை, தேவையில்லை.
அப்ப சமூக நீதி மறுக்கப்படுகிறது. அதில் குறிப்பாக பெருங்கொண்ட மண்ணின் மைந்தர்கள், வேளாண் குடி மக்கள், உண்மையான விவசாயம் சார்ந்த மண்ணின் மக்கள், உழைக்கும் மக்கள், அவர்களுக்கு நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் மருத்துவக் கல்லூரிக்கு நுழைகிற பொழுது அப்பொழுதுதான் அவருக்கு அந்த சிந்தனை வருது.
மண்ணின் வேளாண் குடிமக்கள்.
இவ்வளவு பெரிய சமுதாயத்திலிருந்து மூன்றே மூன்று பேர் தான் மருத்துவக் கல்லூரிக்கு வர்றாங்க.
அநீதி 1980களில் அந்த அவர் 80க்கு
80கள் இல்லை, 60களில் ஐயா படிக்கிற காலகட்டம் 60 ஐயா படிக்கும்போது அப்போவே இப்போ 2 கோடினா அப்போ வந்து 1 கோடி பேரை வைத்துக் கொள்வோமே.
60களில் அவர் ஐயா படிக்க நுழையும் போது இந்த பெரும்பான்மையான மக்களுக்கு இவ்வளோதான் எண்ணிக்கையிலேயே சீட்டு கிடைக்குதுன்னு அன்னைக்கு
இப்போ 2 கோடி பேருனா நம்ம வேணா அப்போ 1 கோடி பேர்னு வைத்துக் கொள்வோமே.
1 கோடி பேர். ஆமாம், கண்டிப்பாக.
1 கோடி பேர் என்று இருந்தால் குறைந்தபட்சம் அன்றைக்கு ஒரு 500 மருத்துவ மாணவர்களுக்கான இடம் இருக்கலாம்.
சேர்க்கை இருக்கணும், சேர்க்கை இருந்திருக்கும்.
இப்போ குறைந்தது ஒரு 50-60 பேராவது.
அப்புறம் எங்கே சமூக நீதி இருக்குது?
அப்போ சமூக நீதி இல்லை.
இல்லை.
ஆகையினால தான் 80களில் ஐயா என்ன செய்கிறாரு, சிதறி கிடந்த நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறி கிடந்த வன்னியர் சங்கங்களை ஒன்று கூட்டுறார்.
சிதறி கிடந்த ஒன்று.
ஒரே சங்கம் வன்னியர் சங்கம். வன்னியர் என்றால் ஒரு சங்கம் தான்.
ஆமாம்,
அதுக்கு வந்து தமிழின போராளி மருத்துவர் ஐயா தான் நிறுவனர், தலைவர், வழிகாட்டி.
ஒரு ஐயா நிறுவனர், வழிகாட்டி.
அதற்கு பிறகு வன்னியர் சங்கங்களை ஒருங்கிணைந்த பிறகு வன்னியகுல மக்களை ஒருங்கிணைக்கிறார்.
அப்படிங்களா?
உங்களுக்கு தெரியும் இல்லையா, பல்வேறு கட்சிகளில் இருப்பாங்க, அமைப்புகளில் இருப்பாங்க, சங்கங்களில் இருப்பாங்க.
ஆமாம்,
அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி 80களிலிருந்து 87 வரை ஐயா நடத்தாத போராட்டமே இல்லை சமூக நீதிக்காக.
கண்டிப்பாக.
கல்வியிலையும் வேலைவாய்ப்பிலும் வன்னியகுல தமிழர்களுக்கு உரிய பங்கீடு கிடைக்க வேண்டும்.
ஆமாம்,
அதுதான் சமூக நீதி. சமூக நீதி கோட்பாடு. இந்த நாடு சமூக நீதி நாடு என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லி போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அரசு திரும்பி கூட பார்க்கல.
திரும்பி கூட பார்க்கலாம்.
இந்த மக்களையாவது பார்க்கணும். ஐயாவை விடுங்க, அமைப்புகளை விடுங்க, வன்னியகுல மக்கள் வாக்காளர்கள் தானே, அவர்களை பார்த்திருக்கணும்ல, பார்க்கல.
ஆமாம்.
அதற்கு ஒரு காரணம் அன்றைய முதலமைச்சர் மக்கள் திலகம் மாக்கோரா அவர்கள் 84க்கு பிறகு உடல் நலிவுற்று அவருடைய கவனத்திற்கு நிறைய செய்திகள் கொண்டு செல்லப்படலை அல்லது கொண்டு செல்வதற்கான சூழல் இல்லைன்னு சொல்கிறாங்க.
சரி.
இருந்தாலும் அரசு என்பது முதலமைச்சர் தலைமை தாங்குவார்.
என்ன? ஆ ஆ ஆமாம், ஆமாம், ஆமாம்.
முதலமைச்சர் மட்டுமே இல்லைல்ல, அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க, தலைமைச் செயலாளர் இருக்காங்க, மாவட்ட ஆட்சியர்கள் இருக்காங்க.
நீங்கள் ஒரு வலைதளத்தில் வந்து இப்போ நான் அதை மறுக்கல. இப்போ என்ன சொல்றேன், வலைதளத்தில் அந்த காணொலி எடுத்து என் சேனல் நான் பதிவிட்டேன். பல லட்சம் வியூஸ் போயிருக்கு.
ம் ம் ம்
என்னங்கிறத சொல்லட்டுங்களா? எம்ஜிஆர் வந்து சிகிச்சைக்காக போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரும்பொழுது எம்ஜிஆர் வாழ்க அம்மா வாழ்கன்னு சொன்ன ஒரு இடத்துல மருத்துவர் ஐயா வாழ்க மருத்துவர் ஐயான்னு அந்த மக்கள் சொன்னதுன்னு சொல்லி ஒரு காணொலி சொன்னீங்களே, அது எப்படி அந்த அது அது என்னங்கிறத சொல்லுங்க.
அது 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 அந்த நீங்கள் சொல்கிற இடம் இல்லை. 87 ஒரு வார சாலை மறியல், அதுதான் புரட்சி, சமூக புரட்சி, சமூக நீதிக்கான புரட்சி.
புரட்சி, சமூக புரட்சி,
அதற்கு தலைமை தாங்கியவர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா இல்லையா?
மருத்துவர் ஐயா. ஆமாம்,
அந்த போராட்டத்தினுடைய விளைவு தான் மக்கள் தலைவர் மாக்கோர் அமெரிக்காவிலேருந்து திரும்பி வந்து மீண்டும் முதலமைச்சராகி ஐயாவை அழைத்து கோட்டையில் பேசுகிறாங்க.
கண்டிப்பா.
ஐயாவை மட்டும் அழைத்தால் மற்ற சமூகங்கள் ஏதாவது நினைக்கக்கூடும் என்று பிற சமுதாய தலைவர்களையும் அழைத்து பேசுகிறாங்க. அன்றைக்கு தான் முதலமைச்சர்கிட்ட நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா வன்னியகுல தமிழர்களுக்கான அந்த சமூக நீதி மறுக்கப்பட்டுள்ளதை, வேளாண்குடி மக்களுக்கான உரிய இடப்பங்கீடு கிடைக்கவில்லை என்பது சொல்கிறாரு.
ம்.
அதற்காக தான் நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக போராடி இருக்கோம். நீங்கள் அரசு எங்களை திரும்பி பார்க்கலங்கிறதுனால தான் ஒரு வார சாலை மறியல், அதில் காவல்துறையினுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை, அமைச்சர்களுடைய பாரா முகமெல்லாம் சொல்லும்போது முதலமைச்சர் கடுமையாக பேசி சரி உரிய தீர்வு காண்போம் என்று ஒரு கோப்பை உருவாக்குகிறார்.
ஆமாம், கண்டிப்பா.
அப்போ குறைந்தபட்சம் 13 விழுக்காடு கொடுக்கலாம், தனி பங்கீடு கொடுக்கலான்னு உருவாக்கிவிட்டு அந்த கவிஞர் மாளிகையிலிருந்து கீழே இறங்கும் போது ஐயாவும் முதலமைச்சரும் இறங்குற பொழுது 5000த்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் எப்போதும் புரட்சி தலைவர் வாழ்க, மக்கள் தலைவர் வாழ்கன்னு தான் முழக்கமிடுவாங்க.
கேள்விகள் அதிகமாக இருக்குது. அதை அதுதான். ஆமாம்,
ஆனால் ரெண்டு பேரும் இறங்குனா மருத்துவர் ஐயா, அப்போ டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா வாழ்க, டாக்டர் ஐயா வாழ்க மாதிரி எம்ஜிஆர் மிரண்டு போயிட்டார்.
டாக்டர் ஐயா வாழ்க.
என்ன திடீர்னு? அடிப்படையில் தான் சமூக நீதிக்காக தொடர்ந்து ஐயா போராடுறாங்க.
ம்.
இன்றைக்கு 10.5 விழுக்காடு, இலக்கு 20 விழுக்காடு, இடைக்காலமாக 10.5 விழுக்காடு.
ம். 10 புள்ளி. ம்.
இந்த சூழ்நிலையை நோக்கி போய் கொண்டிருக்கும் போது நம்ம கட்சியில் நம்முடைய மருத்துவர் ஐயாவினுடைய தவ புதல்வர் மருத்துவர் சின்னையா அவர்களால் சில நெருக்கடிகள், ஒரு வேண்டாத சூழல்கள், அதையெல்லாம் வென்று ஐயா வாகை சூடுவார் என்ற நம்பிக்கையோடு நாங்களெல்லாம் ஐயா பக்க பின்னால் இருந்து ஐயாவுக்கு தோள் கொடுத்து துணை.
ம். ம். அப்போ ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளும் மருத்துவர் ஐயா பின்னாடி தான் நிற்கிறாங்க.
ஐயா அவர்கள் வெளிப்படையாக நம்முடைய சேலம் செயற்குழு பொதுக்குழு சொன்னாங்களே, 90 விழுக்காடு என்று நினைத்து கொண்டிருந்தேன்.
ம். ம்.
இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை பார்த்து 95 விழுக்காடு என் பின்னால் இருக்கிறாங்க என்று ஐயா சொன்னது மட்டுமல்ல, நடைமுறையில இப்படிதான் இருக்கு.
ம். ம். ஓகே,
உதாரணத்துக்கு சொல்லலாமா, உங்களுக்கு நேரம் இருக்கா?
சொல்லலாம், சொல்லுங்க.
சின்னையா வந்து சமூக நீதிக்காக ஒரு போராட்டம் அறிவித்தார் டிசம்பர் 17, சிறைகளை நிரப்பும் போராட்டம்.
ஆமாம், சிறப்பு. ஆமாம்,
இப்போ அந்த போராட்டம் இல்லை. ஒருவேளை சிறைகள் தமிழ்நாட்டில் இல்லையான்னு நமக்கு தெரியல.
தெரியலையே.
என்னாச்சு? சரி, அதை வந்து நாம் 12ஆம் தேதி தமிழினப்புற மருத்துவ தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தோம்.
அது நடத்தணும்.
அறவழி ஆர்ப்பாட்டம் நடந்தது.
ஆமாம்,
ஆனால் குறைந்தபட்சம் ஒரு தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கணும்ல.
ஆமாம்.
சென்னையில் மட்டும் பிற கட்சிகளெல்லாம், நாம் தமிழர் கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, வந்த கட்சி, போன கட்சியெல்லாம் சேர்த்து நடத்துனாங்க.
பிற கட்சியா? போன கட்சி. ஆமாம்.
அப்போ சிறை நிரப்புற போராட்டம் என்னாச்சு? சிறைக்கு வருவதற்கு யாரும் அணியம் இல்லை, அதாவது தயார் இல்லை.
தேதி பின்னர் அறிவிக்கப்படும் சொன்னார். இல்லை, தயார் இல்லை.
ஒன்று. இப்போ தேர்தல் சூழல் ஆகையினால இது ஒன்றே போதும்.
ஆமாம்,
பாமக உண்மையான பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள், வன்னியகுல மக்கள் யார் பின்னால் இருக்கிறார்கள் என்பது இந்த ஒரு உதாரணம் போதும் என்று நினைக்கிறேன்.
மருத்துவர் ஐயா பின்னாடி தான் இருக்காங்கன்னு இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நீங்கள் சொன்னது.
ஐயா பின்னால தான் இருக்காங்க. எந்த மாற்று கருத்துக்கும் வேறுபட்ட கருத்துக்கும் முரண்பாடான கருத்துக்கும் இடமில்லை.
சரிங்க ஐயா, அதை தாண்டி இப்போ மருத்துவர் ஐயா பின்னாடி கட்சி இருக்குன்னு நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க. உங்களுக்கு தெரியாமல் இருக்காது, கூட்டணி நகர்வுகள் எப்படி இருக்குது, கூட்டணி எந்த பக்கம் சாயும் அப்படிங்கிறது
அதை வந்து தம்பி செயற்குழு பொதுக்குழுவில் இல்லை, செயற்குழு பொதுக்குழுவில் அதிகாரம் ஐயாட்ட கொடுத்துருக்குறோம்.
கொஞ்சமாக சொல்லுங்க. அதிகாரம் கொடுத்தாச்சு பொது ஐயா, அதை தாண்டி இதுக்கப்புறம்
அது ஐயா அறிவிக்கிறதுக்கு முன்பு தொண்டர்கள் நாம் யாரும் அதை பற்றி பேச முடியாது, கட்சி கட்டுப்பாடு.
தொண்டர்கள் எதிர்பார்க்குற கூட்டணியாக தான் இருக்கு.
ஆகையினால ஐயா வந்து அப்படி ஒரு விழி ஜாடை அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு விழி அசைவு இப்படி காட்டிட்டாருன்னா நம்ம பாஞ்சிருவோம்.
ஆமாம், பாஞ்சிருவோம்.
அது வரைக்கும் பொறுமையாக இருப்போம். நீங்கள் இளைஞர்களும் பொறுமையாக இருக்க வேண்டும்.
அதுதான் பொறுமையாக
ஏன்னா அது ஒரு மிகப்பெரிய பணி.
பணி. ஆமாம்,
கூட்டணி என்பது எத்தனை தொகுதிகள் நமக்கு, எந்த அணியில் நம்ம சேர்கிறோம். ஐயா வந்து வெற்றி கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காரு.
அதனால் ஐயாவினுடைய திருவாயிலிருந்து அந்த சொற்கள் நமக்கு கிடைக்கிற வரை கொஞ்சம் பொறுமையாக காத்திருப்போம்.
காத்திருப்போம்.
இன்னும் ஒரு மிஞ்சி போனால் ஒரு திங்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும்.
வழிபிறக்கும்.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள் தம்பி.
நன்றி, வணக்கம்.